கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வீட்டில் எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நடுவில் வெங்கடேஷ் நின்று சொல்லிகிட்டு இருக்காப்புல, நான் போய் ஸ்கூலில் போய் வேலை கேட்டானாப்புல எனக்கு கொடுத்துருவாங்களாக்கும், ஒரு ஸ்கூல் கூட எனக்கு வேலை தர மாட்டேங்காங்க, நானும் வேலைக்காக எவ்வளோ வந்துட்டு அலைஞ்சு பார்த்துட்டேன், அதெல்லாம் புரிஞ்சுக்காம நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்ல, கொடுத்த வேலையை ஒழுங்காக பார்த்துருந்தா உனக்கு எதுக்கு வேலை தர மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்த ஸ்கூலையும் ஆட்டையை போட்டு உன் கைக்குள்ளே வச்சுக்கணும்னு நினச்சேன், அதனால தான் இப்போ பாரு கர்மா ஒன்றை திருப்பி அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாங்க. ஐயோ மச்சான், நான் தப்பு பண்ணிட்டேன் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே, அதுக்காக இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க, தப்பு பண்ணிட்டேன், எவனுமே எனக்கு வேலை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மூலையில் போய் உட்காந்துட்டா எப்போ தான் நான் ரத்னா கூட சேர்ந்து வாழ்றது, இல்லைன்னா ரத்னா என்னைக்கு தான் என்னை புரிஞ்சுக்க போகிறா, நான் ஒரு நல்ல வேலையில் இருந்தால் தான் அவள் என்னை புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்ல, இந்த திக்கா வந்துட்டு ரத்னா ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. அப்போ பரணி சொல்கிறாங்க, டேய் அந்த ஸ்கூலில் தான் ரெண்டு வேக்கன்சி இருக்குது, நீயும் ரத்னாவும் பேசிக்கிட்டீங்களடா, அதில் வந்துட்டு வெங்கடேசை சேர்த்துக்கிட்டா தான் என்ன, ரத்னா கிட்ட பேசி ஏதாவது ஏற்பாடு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, ஸ்கூலில் ஒருத்தங்களை சேர்க்கிறதோ இல்லை வேலையை விட்டு எடுக்கிறதோ ஸ்கூலோட முடிவுகளெல்லாம் நான் எடுக்க மாட்டேன், அது ரத்னா தான், அது அவளோட முடிவு தான், இதில் நான் தலையிடுறதுக்கு யாருன்னே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ அந்த திக்கா இருந்து ரத்னா சொல்கிறாங்க, அண்ணே இங்கே பாருண்ணே ப்ளீஸ் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், இப்படிலாம் பேசாத, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், ஆனால் இந்த ஆளுக்கு சாதகமாக மட்டும் என்கிட்ட பேசிட்டு வந்துடாதானே அப்படின்னு சொல்லிட்டு, பரணி இங்கே பாரு நான் உனக்கு சொல்கிறேன், இந்த விஷயத்தில் நீ தலையிடாத ப்ளீஸ், நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுற. டேய் என்னடா இது, யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்க, அவகிட்ட நீயாவது எடுத்து சொல்லலடா, வெங்கடேஷ்க்கு ஒரு நல்ல வேலை வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. அவள் தான் முடிவெடுத்துட்டால, இதுக்கு மேலே என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாது, இனிமேல் இதை பற்றி யாரும் இங்கே பேச வேணாம், ஆள் ஆளுக்கு இதை பற்றி பேசாமல் அவங்க அவங்க வேலையை போய் பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிடுற. எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்திக்க கிளம்பிடுறாங்க. கடைசியில் பரணி, வெங்கடேஷ், அவங்க அப்பா இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு ஒருத்தங்க மூஞ்சி ஒருத்தங்க மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருக்க, அச்சா இந்த ரத்னாக்கு சண்முகத்துக்கு எவ்வளோ திமிரு, எவ்வளோ தூரம் கெஞ்சிட்டு இருக்கேன், அந்த ஸ்கூலில் வேலைக்கு சேர்க்க மாட்டீங்களா, எப்படி என்னை சேர்க்க வைக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.